ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் ஸ்ரீ ஐஷு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட தோட்டம் தான். வெள்ளரிக்காய் போட்டிருக்கோம். வெயில் சரியான வெயில், அளவுக்கு அதிகமான வெயில் அடிக்குது. எத்தனை டிகிரினே நம்மளால் சொல்ல முடியாது, நூறுக்கு மேலே இருக்கலாம். ஆனால் இந்த வெள்ளரிக்காய் என்ன யூஸ்னால், இந்த வெயில் நேரத்தில் எல்லாருமே கண்டிப்பாக எங்கே வெள்ளரி கிடச்சா வெள்ளரிக்காய் கிடச்சாலும், இங்கிலீஷில் வந்து குக்கும்பர்னு சொல்லுவாங்க, வெள்ளரிக்காய் எங்கே கிடச்சாலுமே கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. வெள்ளரிக்காய் எப்படி எதுக்காக அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள நீர் சத்து வந்து அதிகரிக்கும் வெள்ளரிக்காய் வந்து. அதனால் நாங்கள் ஒரு சின்ன தோட்டம் தான், அதில் நாங்களே பயிரிட்டு தேவையான வெள்ளரிக்காய் நாங்கள் எடுத்துப்போம். அப்புறம் மிச்சம் எல்லாமே சந்தையில் கொண்டு போய் தான் நாங்கள் வியாபாரம் பார்க்குறது. எல்லோரும் பாருங்கள், இதுதான் நம்ம நம்மளோட வெள்ளரி தோட்டம். வெயில் அதிகம், செம்ம வெயில். ஆனால் இவ்வளோ வெயில் எப்படி இருக்கிறீங்கன்னே தெரியல. இதெல்லாம் ரோட்டு ஓரமாக கண்டிப்பாக வெள்ளரிக்காய் அந்த மாதிரிலாம் இருக்கும், வாட்டர் மெலன் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வெள்ளரிக்காய் கிடைக்காது, எல்லாருக்கும் கிடைக்க நேரம் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்ருங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வெள்ளரிக்காய் கா காலையில் ஆறு மணிக்கே வந்து வெள்ளரிக்காயெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். பறித்து இந்த குமிச்சு போட்டிருக்கோம் பாருங்கள். வெயில் அதிகமாக இருக்கனால மூடி போட்டிருக்கோம், அவ்வளோதான். இது எல்லாமே சந்தைக்கு விற்பனைக்கு போகுது. அதாவது நாகர்கோயிலில் உள்ள வடச்சேரியில் இருக்கிறது அப்டா மார்க்கெட்டுன்னு ஒரு மார்க்கெட். அந்த மார்க்கெட்டுக்கு தான் நம்ம அனுப்பி வைக்கிறோம் இன்றைக்கி. யார் யார் வீட்டில் இதெல்லாம் இருக்கோ, இருக்கிறவங்க நல்லா பயன்படுத்திப்பாங்க. இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக எங்கே கிடைக்குதோ அதை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதனால் நிறைய பயன் இருக்குது உங்களுக்கு. ஒரு சிம்பிளாக ஒரு தோட்டம் வீட்டில் கூட இது நம்ம பயன்படுத்தலாம். வீட்டில் கூட ஒரு சின்ன ஒரு இடம் இருந்தாலும் போதும், ஒரு வெள்ளரி வித்து போட்டு இந்த வெயில் டயத்தில் கண்டிப்பாக சாப்பிடுங்க. நம்ம எல்லாத்துக்கும் பயனாக இருக்கும். எல்லோரும் க சேஃபாக இருங்க. இவ்வளோ வெயிலெலாம் வெளியே அலையிறது எப்படின்னு எனக்கே தெரில. ஆனால் நாங்கள் தோட்டத்து வேலை பார்க்குறனால அப்படி இதை தான் எங்களுக்கு மெயின் அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் கண்டிப்பாக இதை பார்த்து தான் ஆகணும். இன்றைக்கி காலையிலே வந்து இவ்வளோ நேரம் வெயிலுக்கு ஆயிடுச்சு. இப்போது கூட இன்னும் வண்டிக்காக தான் வெயிட்டிங். நாங்கள் இன்னொரு வாடகை வண்டியில் தான் அனுப்பி வைப்போம் இந்த காயெல்லாம். அதனால் வாடகை வண்டின்னு வரல, வந்த பிறகு தான் ஏற்றி விட்டுட்டு தான் வீட்டுக்கே கிளம்பணும். இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஜூஸ், அதாவது எப்படி எப்படி பயன்படுத்தலாம்னா, சில பேர் வந்து ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. அதாவது சீனியெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சி ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா சமையலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, கூட்டாகவும் யூஸ் பண்ணுவாங்க, குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பயன்படுத்தி எப்படியாவது இந்த வெயில் டயத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. யாரும் அவாய்ட் பண்ணாதீங்க. அதாவது வெள்ளரியாக இருந்தாலும் சரி, வாட்டர் மெலன் இதெல்லாம் நல்லா வெயில் நேரத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் பயன்படுத்துங்க. பயன்படுத்துறதுனால உங்களுக்கு நல்ல பயன் இருக்கும். யாருமே அவாய்ட் பண்ணாதீங்க இந்த வெள்ளரியெல்லாம்.
கிடைக்காது. இதெல்லாம் மற்ற டயத்தில் கிடைக்காது. இந்த வெயில் டயத்தில் கிடைக்கிறதெல்லாம் ஒரு அபூர்வம் தான். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்தி இதோட பயனை பெறுங்க. ஒரு சின்ன பயனாக இருக்கட்டுமேன்னு தான் இன்றைக்கி நான் வீடியோ போடணும்னு நினச்சேன். ரொம்ப நாளாக போடலை. சரி, அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு சொல்லிட்டு சும்மா உட்காந்துருந்தேன். வேலை முடித்து சும்மா உட்காந்துருந்தனால ஒரு வீடியோ போட்டேன். எல்லாருக்கும் ஒரு பயனாக இருக்கட்டுமேன்ட்டு. கண்டிப்பாக எல்லோரும் இந்த வெள்ளரியை பயன்படுத்தி பயன்படுத்துங்க. இந்த வெயில் டயத்தில் சே அவ்வளோ பேரும் இந்த வயக்காட்டு வேலைலாம் பார்க்குறவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்குறாங்க. அவங்கவுங்க கஷ்டத்தை நம்ம உணர்ந்திருக்கோம். அதனால் நான் சொல்கிறேன், நாங்கள் பயன்படுத்துகிறத நாங்கள் வந்து விளைச்சல் கொண்டு வரோம், நீங்கள் அதை பயன்படுத்தி உங்களோட நலனை பார்த்துக்கோங்க. இதுதான் எங்களோட ஆசை, வேறு ஒன்றுமே இல்லை. எல்லோரும் கண்டிப்பாக பயன்படுத்தி சேஃபாக இருங்க. பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட நல்ல பயனாக உள்ள வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். பாய். எல்லோரும் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம் சேனல், அதனால் கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருங்க. பாய்.